நான் நலந்தை பொன்ராசா. இப்போது நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் அந்த சூழலில் திடீரென அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே புதிய அணிகள் பல களமிறங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. அந்த அணிகள் அனைவரும் என்ன நோக்கத்தில் எந்த விடயத்தில் அவர்கள் இறங்குகின்றார்கள் என்பதற்கு அப்பால் நாங்கள் தமிழர் ஒருங்கிணைந்த கட்டமைப்பின் ஊடாக கடந்த பல வருடங்களாக எங்களுடைய தேசத்திலே மேற்கொண்டு வந்த அவதானிப்புகள் மற்றும் மக்கள் செயற்பாடுகள், மக்கள் பணிகள் என்ற அடிப்படையிலே எங்களுடைய ஒரு அரசியல் இயக்கமாக இருக்கின்ற தமிழர் சம உரிமை இயக்கத்தின் ஊடாக இந்த தேர்தலிலே மக்களுக்கான ஒரு பணியாற்றுவதற்கான ஒரு விண்ணப்பத்தை அல்லது ஒரு விருப்பத்தை நாங்கள் வெளிப்படுத்துவதற்காக இந்த இடத்தில் நாங்கள் கூடியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு வந்திருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழர் சம உரிமை இயக்கத்தின் ஊடாக தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்தி தமிழ் தேசிய பரப்பிலே தமிழ் மக்களுக்கான சேவைகளை ஆற்றுவதற்கு ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பின் ஊடாக நாங்கள் முன்வந்திருக்கின்றோம். இது நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே குறிப்பாக ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தார், குறிப்பாக திருவாளர் அரியேந்திரன் ஐயா அவர்கள். அன்றைக்கு தமிழ் மக்கள் தங்களுடைய பெரும்பாலான ஆதரவை வழங்கியிருந்தார்கள். அதன் நீட்சியாகத்தான் இந்த தம் தமிழர் சம உரிமை இயக்கம் இந்த தேர்தலிலே களமிறங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த முப்பது வருடங்கள் முப்பது வருட காலமாக தமிழ் தேசத்திலே, தமிழ் தாயகத்திலே நாங்கள் ஒரு பலமான ஒரு இயக்கத்தை, பலமான ஒரு அணியாக, ஒரு மக்கள் இயக்கமாக பல போராட்டங்களை முன்னெடுத்து பல பல ஆளுமைகளையும் பல அனுபவங்களையும் பெற்ற தேசம் எங்களுடைய தேசம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், கடந்த முப்பது வருட காலமாக ஒரு பாரிய மக்கள் இயக்கம் கட்டியெழுப்பப்பட்டு சகல வளங்களோடும் சகல திறமைகளோடும் சகல செயற்பாட்டோடும் வளர்ந்திருந்தது. அதன் நீட்சியாகவும் அதன் அடுத்த கட்ட ஒரு பரிணாமமாகவும் நாங்கள் தமிழர் சம உரிமை இயக்கம் தங்களுடைய அந்த மக்கள் இயக்கமாக, குறிப்பாக இதை தெரிவு செய்யப்பட போகின்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் பாராளுமன்றத்திலே கதிரைகளை அலங்கரிப்பதற்காகவோ அல்லது ஒரு தங்களுடைய தங்களுடைய வெற்றி வாய்ப்பு உண்மையிலேயே இதில் இதில் போட்டியிட போகின்றவர்கள் ஒரு அப்பழுக்கற்றவர்களாக, குறிப்பாக எந்தவித செயற்பாடுகளுக்கும் எந்தவித சலுகைகளுக்கும் விலை போக முடியாத ஒரு உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்பதிலே நாங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நாங்கள் மதிப்புக்குரிய ஒரு, நாங்கள் கடந்த காலத்திலே பெருவாரியான வாக்குகளை அள்ளி வழங்கி ஒரு மதிப்புக்குரிய மனிதராக இருந்த ஒருவர் இன்று ஒரு பார் பர்மிட் எடுத்துவிட்டு அவர் சொல்லுகின்ற காரணம், ஒரு அபலை பெண்ணுக்கு தான் ஒரு பார் பர்மிட் எடுத்து அபலை பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறேன் சொல்லி, இந்த பார் பர்மிட்டால் எத்தனை குடும்பங்கள், எத்தனை ஏழை பெண்கள் அபலைகளாக போகின்றார் என்பதை அவர் உணரவில்லை. ஒரு நாட்டின் ஒரு முக்கியமான அதிமுக்கிய ஒரு பதவியில் இருந்தவர். அப்ப இப்படியானவர்கள் இப்படியானவர்களுக்கு பின்னால் இருந்து கொண்டுதான் இதுவரைக்கும் அரசியல் செய்தார்கள். ஆனால் நாங்கள் ஒரு மக்கள் இயக்கமாக, ஒரு மக்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தில் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை, குறிப்பாக நாங்கள் கடந்த காலங்களிலே போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் கூட மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு அப்பால் முன்னேறுவோம் என்ற ஒரு கருத்தை தான் கடந்த காலத்தில் நாங்கள் முன்வைத்திருந்தோம்.
மறைந்து போன பல தமிழ் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் அங்கே கொண்டு செல்வதெல்லாம், கொண்டு செல்கின்ற பயிர்கள் எல்லாம் தமிழ் தங்களுக்குரிய வேலை வாய்ப்புகள், தங்களுடைய உறவினர்களுக்கு, தங்களுக்கு தெரிந்தவர்களுக்குரிய வேலை வாய்ப்புகளுக்குரிய விண்ணப்பங்களை தான் அங்கே கொடுத்து அதை பெற்றுக் கொடுத்துக்கிறார்களே தவிர தமிழ் மக்களுக்கான தீர்வு நாங்கள் இன்றைக்கு ஒரு பூச்சியமான நிலைமையில தான் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்று எதை சாதித்தார்கள்? குறிப்பாக தமிழ் விடுதலை புலிகளுக்கு பின்னர், அந்த யுத்தத்துக்கு பின்னர் இதுவரைக்கும் பதினைந்து வருடங்களாக எங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள், நாங்கள் வாக்களித்தவர்கள் எங்களுக்கு எதை சாதித்து காட்டியிருக்கிறார்கள்? எங்களுடைய வெறுமைதான் என்று மிஞ்சி இருக்கின்றது. அந்த வெறுமையின் அடிப்படையில இருந்து கொண்டு நாங்கள் ஒரு புதிய மக்களுக்கான ஒரு செயற்பாடுகளை, மக்கள் அப்பழுக்கற்ற பணியாற்றுவதற்கான உறுப்பினர்களை நாங்கள் இன்று தெரிவு செய்வதற்கான ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. தமிழர் சமூக உரிமை இயக்கம் மக்களிடம், குறிப்பாக இளைஞர்களிடம், தமிழ் தேசிய பரப்பிலே ஆளுமையாக இருப்பவர்களிடம், இந்த தேர்தலிலே விருப்பு கொண்டவர்களிடம், மக்கள் பணியாற்றுவதற்கான ஆர்வத்தை உடையவர்களிடம் அழைப்பு விடுக்கின்றது. நீங்கள் தமிழர் சமூக உரிமை இயக்கத்தினூடாக இந்த தமிழ் தேசிய பரப்பிலே களமிறங்கி இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவதற்கு நீங்கள் எங்களோடு வந்து இணையுமாறு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த அரசியல் களத்திலே பயணிப்பவர்களை எங்களோடு தொடர்பு கொள்ளுமாறு நாங்கள் அன்புரிமையுடன் அழைக்கின்றோம்.
யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டம் வரை, அதாவது எங்களுடைய போட்டி வந்து பொத்துவில் முதல் பொலிகண்டி வரை, அதாவது வடக்கு கிழக்கு தாயகம் முழுமையாக போட்டியிடுவோம். இப்போதும் அவ்வாறுதான் அந்த தமிழர் சம உரிமை இயக்கம் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்தும் அதற்கான கோரிக்கையை முன்வைத்து இப்போது வேட்பாளர்கள் பலர் அதற்கு தமிழர் சம உரிமை இயக்கத்துக்கு விண்ணப்பங்களை இயக்கின்றார்கள். அதை ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றனர். இன்னும் பலரை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாற்பது ஐம்பது வேட்பாளர்கள் ஒரு மாவட்டத்திலே வருகின்ற போதுதான் அதிலே ஒரு பத்து வேட்பாளர்களை சரியானவர்களை, மிகச்சரியான, அதே போல பெண்களுக்கு ஒரு மூன்றில் ஒரு பங்காதல் அரை பங்கு விரும்புகின்ற நாங்கள் அதை எடுக்கின்ற மிக கடினமான காரியத்தை மூன்றில் ஒரு பங்கு இளையவர்கள் ஐம்பது வயதுக்குட்பட்டவர்கள் அதிகமானவர்களாக இருக்க வேண்டும். நிபுணர்கள், எங்களுடைய பிரச்சனையை வடிவாக செய்யக்கூடிய நிபுணர்கள் இருக்க வேண்டும் என்ற தளத்திலே நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அம்பாறை மாவட்டத்திலும் திருகோணை மாவட்டத்திலும் விசேட கரிசனையுள்ள அங்கே ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம் மாத்திரம்தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாவட்டங்கள். அங்கே மத தலைவர்கள் இப்போது அணுகுமுறை நேற்றைய தினம் என் கையிலே ஆதீனமும் ஆயரும் திருமலை ஆயரும் திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு பொது தளத்திலே எவ்வாறு நாங்கள் இங்கே பொது வேட்பாளர்கள் என்று இங்கே நாங்கள் எங்களுடைய ஆட்களை யோசிக்கிறோம், அப்படியான ஒன்றை யோசிக்கிறார்கள். அது வெற்றி பெற்று அந்த பொது வேட்பாளர் ஒருவர் அங்கே களமிறக்கப்பட்டு பொது தளத்திலே களமிறக்கப்பட்டு அதை நாங்கள் ஆதரிப்போம். இல்லாவிட்டால் அங்கும் நாங்கள் ஒரு இளையோர் அணியை வெல்லக்கூடிய இளையோர் அணியை. அதே போல அம்பாறை மாவட்டத்தில் ஒரு இளைஞர்கள் நாங்கள் எவ்வாறு கடந்த காலத்திலே ஒரு பிரதிநிதித்துவத்தை தொடர்ச்சியாக கலந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அப்படியானவர்கள் ஆகும். ஆனால் கட்டாயமாக மட்டக்களப்பிலும் வன்னியிலும் யாழ்ப்பாணத்திலும் நாங்கள் போட்டியிடுவோம். தேவை ஏற்படும் கொழும்பை பற்றி பரிசீலிப்போம். ஆனால் கொழும்பிலிருந்து பல சட்ட நிபுணர்கள் எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் தேசிய பட்டியல் ஊடாக அவர்கள் வருவதற்கும் சம்மதம் தெரிவிக்கிறார்கள். எங்களுடைய கொள்கை ஒருவர் இறக்குமதி செய்து வேறு மாவட்டங்களுக்கும் பெறக்கூடாது. அந்தந்த மாவட்டத்தில், குறிப்பாக அந்தந்த தொகுதியில் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் அந்த மாவட்டத்திலே அவர் வதிவிடமாக கொண்டு நிரந்தர வடிவிடத்தை கொண்டிருக்க வேண்டும். மலையகத்திலே இருக்கக்கூடிய புதிய சக்திகளை நாங்கள் ஆதரிப்போம். அங்கே போட்டியிடாவிட்டாலும் மலையகத்திலே இருக்கக்கூடிய கட்சி சார்பற்ற சக்திகள் அங்கே போட்டியிட போது யோசிக்கிறார்கள். இங்கே ஒரு தமிழ் பொது வேட்பாளர் இருந்தபோது அங்கேயும் ஒரு பொது வேட்பாளர் என்று அது பிரபலமாகவில்லை. ஆனால் இப்போது அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாளர்கள் இருநூறு ஆண்டுகளை கடந்த மலையக மண்ணிலே அங்கே யோசிக்கிறார்கள். அவர்களை நாங்கள் எங்களை நேரடியாக அங்கே நாங்கள் பிரதிநிதிகளை இறக்காவிட்டாலும் ஆதரிப்போம். ஆகவே நாங்கள் சுயாதீன ஒரு அணியாக தான் நிச்சயமாக நாங்கள் போட்டியிடுவோம். நாங்கள் ஒரு சுயேட்சை குழு அல்ல, ஒரு தமிழர் சமூகம், ஒரு மக்கள் இயக்கம். அரசியல்லே, அதாவது பார்ட்டி பாலிடிக்ஸ்லேயே அல்லது இந்த வேட்பாளர்களாக அல்லாதவர்கள் தான் இதை தீர்மானம். வேட்பாளர்களை நிற்கக்கூடியவர்கள் தனக்கு விருப்பமானவர்களை தன்னுடைய சகபாடிகளாக இப்போ பல பலரை தெரியும், தனக்கு ஒரு ஆளை போட்டுட்டு தன்னோட பின்னுக்கு வரக்கூடியவரை போட்டுட்டு அதை நான் எனக்கு பார்க்கறது அந்த சட்ட அந்த கொள்கை பரிமாணம் இல்லாமல் நாங்கள் இதை தேர்வு செய்வோம்.
சில வேளைகளில் இவ்வாறு.
தவிர்க்கின்றோம் என்று நாங்கள் சொல்லவில்லை. அங்கே ஒரு இளையவர்கள் புதியவர்கள் போட்டியிட்டால் அவர்களை ஆதரிப்போம் என்று சொன்னால் தவிர்க்க வேண்டும். எங்களுக்கும் அங்கே தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஒரு பிரதிநிதித்துவம் என்றால் மக்களிடையே இன்னொரு அபிப்பிராயம் இருக்கு. இந்த நிறைய நிறைய ஆட்கள் வந்து பிளவுகள் கூட இருக்கு. யாழ்ப்பாணத்திலேயோ மட்டக்களப்பிலேயோ பிளவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பில் அது ஒரு ஒரு ஏமாற்று வித்தை. இங்கே நாங்கள் போ யார் போட்டியிட்டாலும் கடைசியாக ஒரு தமிழர் தான் திறப்போகின்றார். அதே போல வீதாசார முறைமையை பற்றி உங்களுக்கு தெரியும். அது கடைசியாக தேசிய கட்சிகளுக்கு போகாமல் இவ்வாறு போட்டியிடக்கூடிய தமிழ் தேசிய சக்திகளுக்கு இன்னும் ஆட்களை கூட்டுவது மிகச்சிறந்தது. அது வன்னியிலோ யாழ்ப்பாணத்திலோ மட்டக்களப்பிலோ அது நடக்கும். உங்களுக்கு தெரியும், கடந்த முறை யாழ்ப்பாணத்திலே கடைசியாக ஒருவருக்கு பதினெட்டாயிரத்துக்கு எடுத்தார், அவனை வன்னியில பன்னெண்டாயிரத்துக்கு எடுத்தார். தெரியும். ஆகவே அந்த மக்கள் மத்தியிலே ஒரு புதுசாக அந்த இவ்வளவு நாளும் அந்த கதிரையோட ஒட்டி கொண்டிருந்ததுக்காக கட்டியிருக்கிற கதை ஆனா புதுசா ஒருத்தரும் பெறக்கூடாது, நம்ம தாங்கள் தான் இருக்கணும்ன்றதுக்கான அந்த பிளவுகள் வந்து நாங்கள் பிளவுகள் பற்றி கவலைப்படுற மாவட்டங்கள் ரெண்டே ரெண்டு தமிழ் தேசம். ஒன்று திருகோணமலை, மற்றது அம்பார். அம்பாறையில பிரதிநிதித்துவமே கிடைக்கவில்லை கனகரம். திருகோணமலையில மட்டுமட்டோடு நிற்கிறோம். அங்கே நாங்கள் மட்டுமட்டாக வந்து ஒரு தமிழர் இல்லாமல் போய்விடக் கூடாது என்பதிலே கரிசனையாக இருக்கிறோம். ஆனால் அங்கிருக்கின்ற மக்கள் சொல்கிறார்கள், அங்கேயும் புதிய சக்திகள் தான் வேண்டும், தூய சக்திகள் தான். அங்கே தூய சக்திகள் போட்டியிடவில்லை. அங்கே புதிய சக்திகளை தூய சக்திகளை மக்கள் எதிர்பார்த்து நாங்கள் அங்கே எங்களுக்குரிய வேட்பாளர்கள் பலர் திருகோணமலையில வந்திருக்கிறார்கள், அம்பாறையில இருக்கிறார்கள். ஆனால் அவர்களோடு கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். அங்கே இருக்கிற மத தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு பொது முடிவுக்கு வராத விடத்தை அங்கும் போட்டியிடும். இது நீங்கள் மற்ற தொகுதி வாரி பிரதிநிதித்துவம் அல்ல, வீதாசார பிரதிநிதித்துவம். ஆகவே சிறிய தமிழ் தேசிய கட்சிகள் கூட ஒரு வாக்கை பெற்று அதை வேறு ஒருவருக்கு போகாமல் செல்லக்கூடிய வாய்ப்பு தான் அதிகம் இருக்கின்றது. அது இவர்கள் பிரிந்து நின்று உலகத்திலே முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டிட்டார்கள். முப்பத்தஞ்சு வேட்பாளர்கள் பற்றி கதையே இல்லை. ஆனா நாங்க மட்டும் தான் இங்க பிரிஞ்சு போவோம் பிரிஞ்சு போவோம் என்று காட்சி கொண்டிருக்கிறோம். அங்கேயும் சிங்களத்துல தென்னிலங்கையில முப்பத்தஞ்சு பேர் நிற்கிறார். அதை பற்றி எவருமே கவலைப்படவில்லை. என்ன பன்முகத்தன்மை.
மக்கள் யாரை விரும்புகிறார்கள்? மற்றது நாங்கள் புதியவர்கள் வேற களம் அமைக்க வேண்டும் என்றால் புதிய சக்திகள் வர வேணும். மக்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். எங்களுடைய பொது வேட்பாளராக இருக்கின்ற கூடிய அரியநேந்திரன் ஐயாவுக்காக இந்த கட்டமைப்பினர் நாங்கள் கடுமையாக உழைத்திருந்துருவோம். ஒரே பெரிய அரியநேந்திரன் ஐயாவுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நேரடியாக இருக்கின்றது. அவர் ஒரு ஆலோசகராக தேர்வு குழுவில் ஒரு உறுப்பினராக தேர்வாளர்களை சேர்வதற்கு கூட அவர் சம்மதித்திருக்கின்றார். அதே போல கடந்த காலங்களில் இப்ப தமிழ் மக்கள் பொதுச்சபையோ தமிழ் மக்கள் பேரவை இப்போது இதுல இல்லாத ஆக்டிவ் நிலையில இருந்தால் கூட அதுல இருக்கிற மூத்த தள சிவில் செயற்பாட்டாளர்கள் புதிய முகங்கள் தூய முகங்கள் வருவதை வரவேற்று அதற்கு ஆதரவளிப்பதற்கும் தயாராக இருக்கின்றார். இப்போது பார்த்தீங்கன்னா பல அமைப்புகள் தங்களுடைய பொது பேரை போட்டுத்தான் பிராக்கெட்டுக்காக போடுவாங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிராக்கெட்டுக்கு தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிராக்கெட்டுக்கு தமிழ் காங்கிரஸ், கடந்த காலங்களில் தமிழ் தேசிய மக்கள் கூட்டணி பிராக்கெட்டுக்கு சுயேட்சை இதுதான் சின்ன கிடைச்சு. அதே மாதிரி நாங்கள் தமிழர் சம உரிமை இயக்கமாகத்தான் நடைமுறைப்படுத்த போறோம். அதன் பின்னணியிலே தமிழர் ஒருங்கிணைந்த கட்டமைப்பு இருப்பதை அடையாளப்படுத்த போறோம். அதிலே சின்னம் மாறினாலும் மக்களுக்கு மக்கள் ஒன்றும் நாங்கள் மக்களை ஆக அறிவிலிகளாக யோசிக்க வேண்டும், சின்னத்துக்கு தான் வாக்களிப்பார்கள் என்று சொல்லி பலர் இங்கே சொல்லிக்கார். உதயசூரியனுக்கு நடந்த கதை தெரியும். இருபது இருபத்தஞ்சு வருஷமாக தமிழ் பரப்பிலே வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் பின்னர் உதயசூரியன் தான் இருந்தார். ஒரு இரவிலே மாற்றினார்கள். இன்று வரைக்கும் உதயசூரியனால நூற்றுக்கணக்கான வாக்கை கூட எடுக்க முடியாம இருக்கு. ஆகவே சின்னங்களை மக்கள் பார்க்கவே இல்லை, கொள்கையை பார்ப்பார்கள். தெளிவுபடுத்தும் எங்களுடைய கட்டாயம் களப்பணி அங்க வார அங்கே ஒரு சூறாவளி இங்கே புயல்னு சொன்ன மாதிரி இதே போல இங்க என்ன செய்வாங்கன்னா களப்பணிக்குத்தான் இருந்தேன் ஊடகங்கள். இன்றைக்கு பொதுமக்கள்கிட்ட ஊடகங்கள் மிகுந்த செல்வாக்கு. இந்த கைக்கு போன்ல எல்லாம் வந்துட்டு சமூக ஊடகங்கள் மிக போகணும். சமூக ஊடகத்துல பார்க்காம ஒருத்தரும் போக மாட்டேன். அப்ப அவருக்கு மட்டக்களப்புல யார் இந்த இது இந்த அன்னைக்கும் இந்த அன்னைக்கும் என்ன கனெக்ஷன் தெரியும். சும்மாவே கனெக்ஷன் போடுறோம் நாங்க. அப்ப இந்த கனெக்ஷனை பார்க்க தெரியாதவர்கள் அல்ல. அங்கே இருக்கிற சுவரொட்டிகளோ இங்க முகப்புத்தக தளங்களோ இல்லாட்டி சமூக ஊடகங்களோ கட்டாயம் காட்டி கொடுக்கும். இந்த இதுக்கும் அதுக்கும் உண்டுதான். இங்க இருப்பவர் அங்கேயும் போக போறேன். இங்க யாழ்ப்பாணத்துல நிக்கிறோம் மட்டக்களப்புக்கும் போவார், மட்டக்களப்புல வருவார் யாழ்ப்பாணத்துக்கும் போயிருவேன். தண்டை வெட்டிக்காண்டி மட்டும் நிக்க மாட்டேன். அதை விட தான் ஒரு காலமும் அரசியல இறங்க மாட்டேன் என்று நிற்கக்கூடியவர்கள் இல்லாட்டி இப்ப இந்த வேட்பாளர்களா இல்லாதவர்களும் இதுக்காக அர்ப்பணித்து செயற்பட நிறைய பேர் ஒரு ஒரு மக்கள் செயற்பாட்டாளர்களாக அரசியல் போராளிகளாக முன்வர்றதுக்கு இருக்கிறார். ஆகவே தயவு செய்து நீங்கள் இதை வித்தியாசமாக பாருங்கள். மாற்றம் எங்கள்ல இருந்து வரவும் கதைகளும் எண்ணங்களும் இங்கே நான் உங்களிடம் இருக்கிறேன். எங்களிடம் நிறைய ஊடகவியலாளர்கள் கடந்த முறைகளிலே இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பை கூட்ட கட்ட கூட்டமைப்பை உருவாக்குவதற்காக உயிரை கொடுத்திருக்காங்க. அதே போல புதிய ஒரு சக்தி வர்றதுக்கு ஊடகவியலாளர்கள் இந்த பங்கு மிக மிக முக்கியமான. இன்றைக்கு நான் தென்னிலங்கையில் நினைக்கிறேன் அதுக்கு ஒரு மாற்றத்துக்கு ஊடகவியலாளர் பங்கு மிக காத்திரமான. ஆகவே நாங்கள் மீண்டும் வேண்டிக் கொள்வது ஊடகவியலாளர்கள் நல்ல மாற்றத்துக்கு இதண்டுங்கள்.